ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். போர்ச்சுகல் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் மார்செலோ ரெபெலோ டிசோசாவுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் முன்னேற்றத்திற்காக பிஜேபி தொடர்ந்து பாடுபடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழுக் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. உலக சுகாதார தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்று வரும் இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அதர்வா குப்தா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அரசுமுறைப் பயணமாக போர்ச்சுகல் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு லிஸ்பன் விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர் மார்செலோ ரெபெலோ டிசோசா, பிரதமர் லூயிஸ் மாண்டினிக்ரோ உள்ளிட்ட தலைவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். போர்ச்சுகலில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் மற்றும் அந்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் இந்திய ஆராய்ச்சியாளர்களையும் குடியரசுத் தலைவர் சந்திக்கவுள்ளார். இந்தியா போர்ச்சுகல் இடையே தூதரக உறவு ஏற்பட்டதன் 50வது ஆண்டு நிறைவை குறிக்கும் சிறப்பு அஞ்சல் தலையையும் திருமதி திரௌபதி முர்மு வெளியிடவுள்ளார். குடியரசுத் தலைவரை கௌரவிக்கும் வகையில் லிஸ்பன் மாநகர மேயர் சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் ஜம்மு காஷ்மீரின் முன்னேற்றத்திற்காக பிஜேபி தொடர்ந்து பாடுபடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். 3 நாள் பயணமாக நேற்று ஜம்மு காஷ்மீர் சென்றுள்ள அவர் பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஜம்மு காஷ்மீரின் சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து இன்று அவர் ஆய்வு செய்யவுள்ளார். இக்கூட்டத்தில் மத்திய ஆயுத காவல் படையினர், ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் உயரதிகாரிகள் பங்கேற்கவுள்ளனர். தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், எல்லை தாண்டிய ஊடுருவல் தடுப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்வதுடன் சர்வதேச எல்லைப் பகுதியையும் திரு அமித் ஷா நேரில் ஆய்வு மேற்கொள்கிறார். ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. நடப்பு நிதியாண்டில் நடைபெறும் இந்த முதலாவது கூட்டத்தில் ரெப்போ வட்டி விகிதம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. மேலும் பணவீக்கம், பொருளாதார குறியீடுகள் உள்ளிட்ட அம்சங்களின் அடிப்படையில் வட்டி விகிதம் நிர்ணயிக்கப்படும் என்றும் தெரிகிறது. இக்கூட்டத்தில் மேற்கொள்ளப்படும் முடிவுகள் நாளை மறுநாள் அறிவிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. உலக சுகாதார தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆரோக்கியமான தொடக்கம், நம்பகமான வருங்காலம் என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். மகளிரின் ஆரோக்கியம், தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைத்தல் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து அனைத்து நாடுகளும் ஒரு வருட காலத்திற்கு சிறப்பு பிரச்சார இயக்கத்தை மேற்கொள்ளுமாறு உலக சுகாதார நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியாவில் மகளிர் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஆயுஷ்மான் பாரத் உள்ளிட்ட திட்டங்களின் பலனாக பேறுகால இறப்பு விகிதம் 1 லட்சம் பிரசவத்திற்கு 97 என்ற அளவில் குறைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பச்சிளங்குழந்தைகளின் இறப்பு விகிதமும் 1000 பிரசவத்திற்கு 28 என்ற அளவில் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உலக சுகாதார தினத்தையொட்டி ஆயுஷ் துறை சார்பில் ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் இன்று யோகா திருவிழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். மத்திய அரசின் வக்ஃப் திருத்தச் சட்டத்திற்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பாலசமுத்திரம் பேரூராட்சி மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இப்பகுதியில் உள்ள நிலங்கள் அனைத்தும் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தம் என்று கூறி நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாமல் இருந்த நிலையில் புதிய சட்டம் தங்களுக்கு பயனளிக்கும் வகையில் அமையும் என்று கிராம மக்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
கடந்த 5 வருஷமா வந்து வக்ஃப் போர்டுனால பத்திரப்பதிவு பண்ண முடியாம நிறுத்தி வச்சிருந்தாங்க. பாலசமுத்திரம் ஃபுல்லும் 53/1Aங்கிற சர்வே நம்பரை குறிப்பிட்டு வக்ஃப் போர்டு இடம்னு சொல்லி பத்திரப்பதிவு பண்ண முடியாம பாதிக்கப்பட்ட நிலையில இப்ப சட்ட மசோதா இயற்றப்பட்டதுனால இதை பொதுமக்கள் அனைவரும் வந்து அன்போடு வரவேற்கிறாங்க. இந்த சட்டத்தினால பொதுமக்கள் பத்திரப்பதிவு எளிமையா பண்ணிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பா இருக்குது.
கடற்படை கமாண்டர்கள் மாநாட்டின் இரண்டாவது பகுதி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. 4 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் கடலோர பாதுகாப்பு, போர் ஆயத்த நிலை, கடற்படையின் நிர்வாக விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நம்பத்தகுந்த பங்குதாரராக இந்தியாவை முன்னிறுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிராவில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அடுத்த 7 நாட்களுக்கு இதே நிலை நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு சுமார் 2 மணி நேரம் கனமழை பெய்தது. பலத்த காற்றும் வீசியது. கோவில்பட்டி மட்டுமின்றி கழுகுமலை, கயத்தாறு, கடம்பூர், எட்டயபுரம், இளையரசனேந்தல், காமநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் ஆங்காங்கே நடுவில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்பு வேலிகள் சரிந்து கீழே விழுந்தன. இதனால் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டது. 1 மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரம் தடைபட்டிருந்தது. விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த 50க்கும் மேற்பட்ட நாடுகள் தொடர்பு கொண்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட், தைவானில் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை முற்றிலும் விலக்கிக் கொள்ள அந்நாட்டு அதிபர் முன்வந்துள்ளதாக கூறினார். மேலும் தைவான் நாட்டு நிறுவனங்களில் அமெரிக்காவின் முதலீட்டை அதிகரிக்கவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதனிடையே அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கை உலக பொருளாதாரத்தில் புதிய சகாப்தத்திற்கு வழிவகுத்துள்ளதாக இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் மற்றும் ஜெர்மன் பிரதமருடன் ஆலோசனை நடத்திய பின் இதனை தெரிவித்துள்ள அவர், ஐரோப்பாவில் உள்ள பிற நாடுகளின் தலைவர்களுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி உரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்று வரும் இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அதர்வா குப்தா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 11-7, 6-11, 11-5, 11-9 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் லிரென் ஜாங்கை வென்றார். மகளிர் பிரிவில் ஹன்சினி மதனும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 11-2, 11-8, 11-7 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜாமி ஜாங்கை வென்றார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் தங்கப்பதக்கம் வென்றார். பியூனஸ் ஏர்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 2 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. IPL cricket போட்டியில் குஜராத் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. மும்பையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, அமெரிக்காவின் பென் ஷெல்டன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 7-5 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் பிரான்சிஸ்கோ சிலியின் அலெஜாண்ட்ரோ டாபிலோ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். போர்ச்சுகல் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் மார்செலோ ரெபெலோ டிசோசாவுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் முன்னேற்றத்திற்காக பிஜேபி தொடர்ந்து பாடுபடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. உலக சுகாதார தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்று வரும் இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அதர்வா குப்தா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.